என் கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது.
ஆரம்பிக்கலாமா? ஒரு நிமிஷம் இருப்பா, மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்து போச்சு. ஒரு டைம் படிச்சுக்கிறேன். அப்பான்னு கூப்பிட சொன்னதே தப்பா போச்சு. டெய்லி ஒருத்த கால் பண்ணி அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா தூங்குனீங்களான்னு கேட்டுட்டு அப்பா சொத்தை எப்ப பிரிச்சு தருவீங்கன்னு கேட்கிறான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
வணக்கம், நான் ஸ்டாலின் பேசுறேன். யார் பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
அப்பா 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 அப்பா, நீ உயிரோட இருக்கியாப்பா? உன் குரலை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அப்பா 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 அப்பாவா? யாரா அப்பா? யாரா நீ?
நான் தான்ப்பா உன் புள்ள.
புள்ளையா? ரேவதி பிள்ளையாடா? அப்பா! வசந்தி பிள்ளையா?
அப்பா!
கௌசல்யா பிள்ளையாடா?
அப்பா!
என் பொண்டாட்டி பக்கத்துல இருக்காடா, போற.
போன்ல
எவனோ ஒரு ஓட்டாண்டி பையன் அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி தொல்லை பண்றான்.
இந்த ஊர்ல பாதி பிள்ளைங்க உன்னை அப்பா அப்பான்னு தானே கூப்பிடுறாங்க.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அப்பான்னு விட்டு போட்டதுக்கு பதிலா தாத்தான்னு விட்டு போட்டுக்கலாம். போதும் போதும், நான் தாத்தான்னு சொன்னதும் உங்க மனசுல வர்ற கெட்ட வார்த்தை என் காதுல கேக்குது. போட்ட வீட்டுல ஒரு பொறுப்பும் வேகல.
வாழ்த்துகிறோம் எங்கள் ஆருயிர் அண்ணன் திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி அவர்களது 100வது திருட்டு விழா வெற்றி பெறவும் மேலும் பல வீடுகளில் திருடி 1000வது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள். இடம் ஆள் 10 6 2.
அடிச்சுக்காம மெதுவா மெதுவா 24 ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது. நம்ம சாராயத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுல நீங்க தண்ணியோ சோடாவோ மிக்ஸ் பண்ண வேணாம். ஆல்ரெடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கரெக்டான காம்பினேஷன்ல வருது. இது கூட எல்லாருக்கும் ஒரு ஊறுகாய் பாக்கெட்டும் கொடுக்குறோம். நக்கினே குடிங்கடா. என் மக்களே, என்னை மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா ஊர்ல இருக்கிற என்னுடைய எல்லா தோட்டத்திலையும் சாராயத்தை வர வைப்பேன். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா, இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா, பாலா சரக்கா?
கொடை பிடிச்ச நைட்டுல பறக்க போற ஹைட்டுல தலை காலு புரியல, தலை கீழா மிதக்குறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
இந்த பானங்களை விற்க பூரண அனுமதி தருகிறேன். தாராளமாக நம் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கி விற்று தள்ளுங்கள். அந்த இனாம் இனாம்.
இந்த தொப்பியை நான் ஒரு முறை வைத்து பார்க்கவா? எப்படி இருக்கிறது?
இத்தனை வருஷ அரசியல் வாழ்க்கையில லஞ்சம் வாங்காம எதையுமே பண்ணதில்லை.
ஊழல் அரசாங்கத்தை ஒழிச்சு நேர்மையான ஆட்சியை வழங்குவோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம்.
அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா, நான் ஒரு கேப் மாரி,
நான் ஒரு மொல்ல மாரி,
நான் ஒரு தெல்ல மாரி,
நான் ஒரு முடிச்சாவிக்கு,
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு தடவை ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்னா அதை அப்பவே மறந்துடுவேன்.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னீங்க.
தெரியல மச்சி, ஒரு கோட்டு சொல்ல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த தொப்பியை நான் ஒரு முறை வைத்து பார்க்கவா? எப்படி இருக்கிறது?
நாங்க ஆட்சிக்கு வந்தா வீட்டுக்கு வீடு ஒரு பீர் இலவசம்.
வாக்களிப்பீர் உதயசூரியன். தமிழ்நாட்டை மறுபடியும் முதன்மை மாநிலமாக ஆக்குவோம்.
முக்கியமான விஷயமா போன்ல பேச வேணாமா, எதா இருந்தாலும் நேர்ல பேசுவோங்கிறான். என்ன என்ன
எனக்கு என்ன தெரியும்?
அம்மாடி எத்த தடி. உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவர்.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
2026இல் நீங்கள் எங்களை வெற்றியடையச் செய்தால் கழிப்பிடம் என்ற பெயர் கருணாநிதி இடம் என்று மாற்றப்படும்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம். ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். 3 தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை பாருங்க.
ஒரு கோட்டு கேட்டா என்கிட்டயே 10 ரூபா கேட்கிறான். இவன் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். ஏமாத்துறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நீங்க ஏமாற தயாரா இருக்கும்போது உங்களை ஏமாத்துறதுக்கு நாங்கள் ரெடியா இருப்போம். இந்த கட்சி எனக்கு அப்புறம் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் அவன் பையன். இதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
மச்சி, இன்னொரு கோர்க்க சொல்ல. இந்த காலத்து இளைய தலைமுறை என்னை கேவலமா திட்டுறத கேட்கவே நாராசமா இருக்கு. நாங்க இத்தனை வருஷம் கொள்ளையடிச்சதெல்லாம் விட்டுருங்க, இதுக்கப்புறம் கொள்ளையடிக்கிறது தான் தாராளமா ஏராளமா இருக்கு. எனக்கு அப்புறம் என் புள்ள, அவனுக்கு அப்புறம் அவ புள்ளன்னு இன்னும் சொத்து சேர்க்க வேண்டியது இன்னும் ஏராளமா இருக்கு. நான் இன்னும் தமிழ்நாட்டை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு நான் ஆட்சியை விட்டு போறதுக்கு.
என் கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது.